ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிளகு வாங்கி ரொம்ப நாளாகிடுச்சு. அது அப்படியே இருந்ததுனால பூப்பு பிடிச்சிருச்சு.
மிளகு விற்கிற விலையில் இதை கீழே போட முடியுமா? இதை எப்படி திரும்பவும் வந்து நல்ல மிளகாக்குறது அப்படின்றத பார்க்கலாம்.
நல்லா கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்தோன்னா அதில் இருக்க அந்த ஸ்மெல்லு, கலர் வெள்ளையாக இருக்குல்ல, அதெல்லாமே போயிடும். நல்லா கழுவிடலாம் இந்த மிளகை. கை எரியுங்க நம்ம மிளகு வந்து கையால் இது பண்ணுறதுனால, ஒரு நாளைக்கு தானே, அதனால் இதை பண்ணிடலாம். நல்லா பிசைஞ்சு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம துணியில் தான் காய போடணும். அப்போ தான் அந்த துணி வந்து இந்த மிளகுல இருக்க ஈரத்தை உறிஞ்சு எடுத்துரும். நம்ம டைரெக்டாக பிளேட்லேயோ ஏதாவது ஒரு இதில் போட்டோம்னா அந்த ஈரம் வந்து மிளகுல தான் இருக்கும். அதனால் வந்து காயறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி துணியில் போட்டோம்னா துணி வந்து மிளகுல இருக்க ஈரத்தை எடுக்கும்போது நமக்கு சீக்கிரமாக காஞ்சிடும். மிளகு எல்லாமே இந்த மாதிரி கழுவி நல்லா விரித்து காய போட்டுடலாம். ஒரு 3 நாள் கண்டிப்பாக காய போடணுங்க. அப்போ தான் மிளகு வந்து நல்லா காஞ்சு இன்னும் நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ முதல் நாள் வந்து நான் காய போட்டேன். ரெண்டாவது நாளும் அப்படியே தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு காஞ்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மூணாவது நாள் டைரெக்டாக வெயிலில் அந்த பிளேட்லேயே கொட்டிடலாம். பெரிய பாத்திரத்தில் நல்லா விரித்து போட்டோன்னா சூப்பராக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகு தூள் வந்து வாங்க மாட்டேன் கடையில். இந்த மாதிரி மிளகை தான் அரைச்சி தூள் பண்ணி எடுத்துப்பேன். இன்றைக்கும் இதில் பாதி மிளகு எடுத்து மிளகு தூள் பண்ணி வைக்க போகிறேன். நீங்களும் மிளகு வாங்கினீங்கன்னா கடையில் வந்து மிளகு தூள் வாங்காமல் மிளகை வாங்கி அரைச்சி எடுங்க. ஒரிஜினலான மிளகு தூள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மிளகு கெட்டு போச்சுன்னா கீழே போட்டுறாதங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நன்றி.